அவங்க பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றியது மட்டுமல்ல, நம்மிடமிருந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை வசூல் செய்திருக்கிறார்கள்.
ம்.
அத்தகைய ஒரு ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக வேண்டிய நேரமும் வந்துவிட்டது.
இப்போ வந்து நேரடியாக சொல்கிறாங்க, எலெக்ஷன் ஒழுங்காக நடக்குமான்னு ஐநா சபை கேள்வி கேட்குது. bjp இப்போ ராமர் கோயிலில் வந்து ஆஹா கட்டிட்டோம்னு பெருமை பேசுறது இல்லை, மோடியோட கேரண்டி அப்படிங்கிறாங்க. பத்து வருஷத்தில் இதை ஒரு ட்ரைலர்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ட்ரைலரே இவ்வளவு கொடூரமாக இருந்தா
இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களிடம் வசூல் செய்திருக்கு.
ம்
அதே நேரத்தில் வந்து கார்ப்பரேட்களுக்கு வந்து அந்த லாப வரியை வந்து முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைத்து அவர்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் இந்த அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதை ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் உணர்ந்திருக்க முடியும். ஏன்னா திடீர்னு வந்து உங்களுக்கு பணம் பிடிக்கப்பட்ட செய்தி டங் அப்படின்னு ஒரு சத்தம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நானும் பல முறை அதை அனுபவிச்சிருக்கேன்.
பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரியான நிலைமை வந்து இல்லாமல் போக போகுது. அவங்க பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றியது மட்டுமல்ல, நம்மிடமிருந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை வசூல் செய்திருக்கிறார்கள்.
ம்
அத்தகைய ஒரு ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக வேண்டிய நேரமும் வந்து.
இல்லை, ஆனால் அது இது இதே நிலைமை தானே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்துச்சு. இதை விட மோசமான டிமானிட்டைசேஷன் இருந்தது. சிறு தொ வட இந்திய தொழிலாளர் வியாபாரிங்க வந்து ஒரு பாடகட்டி தலைவர் இதை வந்து எடுத்துகிட்டு போன காட்சிகள்லாம் கூட பார்த்தோம். பட் அன்னைக்கு அந்த அந்த கோபம் வெளிப்படலை தேர்தலில்.
ஆமாம்,
இப்போ அந்த நம்பிக்கை வந்திருக்குதுன்னா எங்க உங்களுக்கு ஏதோ ஒரு தகவல், ஒரு செய்தி இருக்கணும் இல்லையா?
நான் வந்து பல வந்து வட வடநாடுகளிலிருந்து பல சாதாரண மக்கள் பேசக்கூடிய வீடியோக்களை வந்து பார்த்தேன்.
என்ன அடிப்படையில் சொல்கிறீங்க? ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சாதாரணமாக இந்த மோடியை எப்படி நம்ம இவ்வளோ காலம் நம்பிக்கிட்டு இருந்தோம், இவ்வளவு வந்து நம்மளை ஏமாற்றிருக்காரு. இன்னைக்கு காலையில் கூட ஒரு காணொலியை பார்த்தேன்.
ம் ம்
வந்துட்டு அவர் எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்திருக்காரு, இனிமேல் நம்ம ஏமாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குஜராத்திலிருந்தே ஒருத்தர், குஜராத்தி ஒருத்தர் பேசினாங்க.
ம் சலிப்பு வந்துருச்சுங்கிறது உணர முடியுது இல்லையா?
ஆமாம், அந்த சலிப்பு வந்து தெளிவாக தெரியுது வட இந்திய மக்கள் மத்தியில்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை வந்து இந்த மதத்தை சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்க, இந்து மதம்னு ஒரு மதத்தை சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க, இந்து பெருமிதம்னு ஒன்றை சொல்லி நம்மளை எல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே அப்படிங்கிற உணர்வு ரொம்ப சாதாரணமாக.
ம் ஓகே.
இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ஆர்டிகுலேஷன்லாம் இல்லை, தீவிரமான தியரட்டிக்கல் ஒரு ஃப்ரேமை வச்சுக்கிட்டு ஆர்டிகுலேட் பண்ணுறதுலாம் இல்லை.
ம் ம் சரி.
ரொம்ப சாதாரணமாக அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு தோணுது.
ஆ ஒரு ஒரு ப
ஒருத்தரெல்லாம் வந்து சொன்னது என்னதுன்னா, மதம் மதம் அது இதுன்னு சொல்லி வந்து உன்னோட மகனுக்கு ஏதாவது வரப்போகுதா, உனக்கு ஏதாவது பெட்ரோல் விலை குறைஞ்சிட்டா, கேஸ் சிலிண்டர் உனக்கு குறைஞ்சிட்டுதா அப்படின்னு கேட்குறாரு.
ம்
உனக்கும் அதே வேலை தான், அவனுக்கும் அதே வேலை தான்.
ம்
அவன் பையனாவது வந்து போய் வந்து ஒரு பட்டறையில் உட்காந்து வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு இரநூறுவா கூலி கொண்டுட்டு வர்றான். உன் பையன் என்ன பண்ணுறான்? மோடி மோடின்னு கத்திக்கிட்டு போய் அந்த இரநூறுவாயும் கொண்டு வர்றது இல்லையே, எதுக்கு இந்த பொழப்புங்கிறார்.
ஆனால் ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மாதிரி சாதாரண மக்கள் பேசுனதை நம்ம பார்க்கல வட இந்தியாவில்.
பார்க்கல.
இப்போ அது ரொம்ப பரவலாக பார்க்குறோம்.
ஆமாம்,
இதுவரை இல்லாத மாதிரி, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இல்லாத மாதிரி எம்பி வேட்பாளர்கள் ஓடுறாங்க, பரவலாக ஓடுறாங்க.
இது முக்கியமான விஷயம். ஆமாம்.
எது அவங்க உறுதியாக ஜெயிப்பாங்கன்னு எல்லா ஊடகங்களும் சொன்ன மாநிலத்திலேருந்து ஓடுறாங்க முதல்ல.
ம் ம் ம்
ரெண்டாவது, வடகிழக்கு மாநிலங்களை போட்டியே இல்லாமல் விட்டு கொடுக்குது பாஜக.
ம் ம்
வேண்டாம், கூட்டணி கட்சிகளுக்கு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு சீட்டை வாங்குற, எட்டி உதச்சி அனுப்பிச்சாங்க.
ஆமாம். ஒட்டுமொத்தமாக வந்து வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு சில மாநிலங்களில் கட்சிகளே விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சாங்க.
ஆ ஆமாம், நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் ஆட்சி அமைச்ச வரலாறு இருக்கிற மாநிலங்களில் இவங்க விட்டு கொடுத்துட்டு ஓடியாடுறாங்க.
ம் ம்
முதல்ல போட்டிக்கே போகாமல் விட்டு தர்றாங்க. அடுத்தது நான் ரொம்ப குறிப்பிடத்தக்க, நீங்கள் சொன்னதோட ஓரளவு பொருந்தி போகிறது, துருவ் ரத்தின்னு சொல்லி ஒரு வட இந்திய யூடியூப் இன்ஃப்ளூயன்சர், நல்ல பிரபலமான ஒரு நபர்.
ம் ஆ ம் ம்
அவர் வந்து மோடியை விமர்சித்து ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு மோடியை விமர்சிச்சுன்னு சொன்னால் அவருடைய அந்த எலக்ட்ரல் பாண்டை விமர்சனம் பண்ணி ஒரு போடுறாரு, பிச்சுக்கிட்டு போகுது பார்வை.
ஆ ம் ஓ ஓ ம் ம்
அதன் பிறகு சரி ஓகே, அது ஏதோ ஒரு ஒரு எதேச்சையான நிகழ்வு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
அடுத்த ஒரு வீடியோ போடுறாரு, கெஜ்ரிவால் கைதை கிரிட்டிசைஸ் பண்ணி அது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு போயிட்டு இருக்குன்ற ஒரு மோடி மீதான ஒரு ஷார்ப் கிரிட்டிசிசம்.
ம் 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 ம்
அது அவர் தான் நேரடியாக அட்டாக் பண்ணுறார். இந்த வீடியோ எவ்வளோ போயிருக்கு தெரியுமா? மூணு நாளில் ரெண்டு கோடி பார்வை. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு யூடியூப் வீடியோ போகிறது, வில்லேஜ் குக்கிங் சேனல் ஒரு மாதத்தில் ஒரு கோடி வியூ போகுது, த்ரூ அவுட் இந்தியா ரெண்டு கோடி வியூ போகிறது மூணு நாளில் பெரிய விஷயமா நீங்கள் கேட்கலாம்.
ம் ஆ ம் ம்
அதுக்கு ஒரு இது என்னன்னு சொன்னால், மோடி மோடி சோறு போட்டு வளர்க்குற சில இதே மாதிரியான இன்ஃப்ளூயன்சஸ் அங்கே இருக்காங்க.
ஆ ம் ம் ம்
த திங்க் ஸ்கூல்னு ஒன்று இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உலக நடப்பெல்லாம் பேசுகிற மாதிரி பேசிட்டு மோடி தான் சூப்பர்னு சொல்லுவாங்க.
ம்
எல்லாத்துலேயும் மோடிக்கு முட்டு. இவர்களுடைய வியூஸுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இவரோட வியூ நேரடியாக எதிர்க்கிறார்.
ம் ம் ம்
ரெண்டாவது, பாஜக கைப்பற்றி இருப்பது வெறும் இன்ஃப்ளூயன்சரை கைப்பற்றலை, அவங்க அல்காரிதமாக கைப்பற்றிருக்காங்க.
ம் ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் உங்களோட ஃபேஸ்புக் போஸ்டெல்லாம் ரீச் ஆகுதா?
ரீச் ஆகிறதே இல்லை. ம் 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 ம்
எனக்கு தொண்ணூறு பர்சன்ட் அடி. என்னோட ஃபேஸ்புக்கெல்லாம் வந்து சராசரியாக போகிறத விட தொண்ணூறு பர்சன்ட் எனக்கு வீழ்ச்சி.
ம் ம்
அதில் பத்து சதவீதம் தான் எனக்கு என் பே பேஜே காட்டுறாங்க இப்போது.
ம் ம் ம்
ஒரு நாள் இல்லை, ஒரு மாதமாக பார்க்குறேன். அப்படி இருக்கிற நிலமையில யூடியூபோட அல்காரிதம் இவங்க கையில் இருக்கும்போதும் மக்கள் ரெண்டு கோடி பேர் பார்க்குறாங்கன்னா தேடி வந்து பார்க்குறாங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
மோடிக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை மக்கள் கேட்க விரும்புகிறாங்க.
ம் ம் ம்
இந்த சேனல்கள்லாம் கட் சேர்ந்து நீங்கள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரைம் டைம் காட்சிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், மோடிக்கு எதிரான எது, மோடி பாஜகவுக்கு எதிரான எதுவுமே இருக்காது, ஆதரவானது மட்டும்தான் வரும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி சேனல்லாம் கைப்பற்றினதுனால நம்ம சொல்கிறத மக்கள் நம்பிடுவாங்கன்னு இவங்க நினச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
ரியாலிட்டியில் அது நடக்கலை. என்ன நடக்குதுன்னா, எதிரானதை வந்து தேடி போகிறாங்க.
ம்
இதுதான் நான் ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்டாக பார்க்குறேன் மக்கள்.
ம்
ஏன்னா அது ஐம்பது லட்சம் பேர் கான்ஸ்டபிளில் தேர்வு எழுதுகிறாங்க உத்தரப்பிரதேசத்தில்.
ம் ம். ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் அரசு தேர்வு எழுதுறதுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் எழுதுறதுக்கும் வே வேறுபாடு உண்டு. இங்கே அஞ்சு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லட்சம் பேர் சும்மா போட்டு வைப்போம் அப்ளிகேஷன் போடுவாங்க. இன்னொரு ஒரு லட்சம் எழுதி பார்ப்போம், அடுத்த வாட்டி ட்ரை பண்ணிக்கலான்னு. சின்சியராக எழுதுறது ஒரு நாற்பது பர்சன்ட் தான் எழுதுவாங்க. யூபி அப்படி கிடையாது.
ம்.
ஒரு பையன் வீட்டில் தேர்வு எழுதுறான்னா ஒட்டுமொத்த குடும்பமும் அவனை நம்பி உழைக்கும்.
ம்.
ஒரு நபர், அந்த ஐம்பது லட்சம் பேருங்கிறது ஒரு நபர் இல்லை, தோராயமாக குறைச்சலாக ரெண்டுலேருந்து நாலு குடும்பம் அவங்கள நம்பி இருக்கும்.
ம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பங்களோட வயிற்றுல நேரடியாக அடிச்சிருக்காங்க இந்த முறை.
ம். ம். ம்.
வேலைவாய்ப்பின்மை ரொம்ப அதுதான் இதோட காரணம். இந்த மாதிரி இளைஞர்கள் தான் யூடியூப் பார்ப்பான்.
ம்.
ரெண்டாவது, யூடியூப் வந்து தமிழ்நாடு அளவுக்கு எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்காது, மின்சாரம் எல்லா இடத்துலையும் இருக்காது.
ஆமா. ம். ம்.
பீகாரில் இன்னமும் நிலைமை என்னென்னா, பல கிராமங்களில் நகரத்துக்கு வந்து சார்ஜ் போட்டு போகணும்.
ம்.
அப்போ அவன் ரொம்ப செலக்டிவாக பார்ப்பான். அப்படி இருக்கிற ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ஒரு வீடியோ போகுது, மோடிக்கு எதிரான ஒரு வீடியோ, மக்கள் விரட்டி விரட்டி பார்த்தா தான் இது நடக்கும்.
ம்.
அது நடக்குது.
ம்.
யூடியூப்பில் பிரபலமானுச்சுன்னா அதன் பிறகு அது வெவ்வேறு ஃபேஸ்புக், இது ஃபேஸ்புக்கில் போகும், வாட்ஸ்அப்பில் போகும்.
ஆமா. வேற வேற தளங்கள்ல
ஆக வந்து என்னென்னு சொன்னால் இது ரொம்ப முக்கியம். அந்த லேண்ட்ஸ்லைடோட துவக்கம் இதுதான் நான் பார்க்குறேன்.
ம்.
அடுத்த இன்னொரு பிரதானமான விஷயம், உலக நாடுகளோட எதிர்ப்பு.
ம். ம்.
உலக நாடுகளோட எதிர்ப்புன்னு சொன்னால் அமெரிக்கா, ஐரோப்பா இது வரைக்கும் கூட தான் நடந்துச்சு.
ஆமா.
ஒன்றும் பெருசாக அவங்க எதிர்த்த மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ வந்து நேரடியாக சொல்கிறாங்க, எலெக்ஷன் ஒழுங்காக நடக்குமான்னு ஐநா சபை கேள்வி கேட்குது.
ம்.
இதோட பொருள் என்னென்னா, முதலாளிகள் இவருடைய அடுத்த டேர்மை நினச்சி பயப்படுறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
இந்த நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிற சந்தை தான் இந்தியாவோட பேரை வந்து உலக நாடுகளில் காப்பாற்றிருக்கு.
ம்.
இவங்களோட பயம் என்ன இருக்குன்னு சொன்னால், இவர் இந்த சந்தையை சேர்த்து சந்தையில் நிறுத்திடுவார்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு தோராயமான கணக்கில் இவங்க சொன்னதே மேனிப்புலேட்டட் டேட்டா தான். அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளர் நம்பிக்கை இருக்குல்ல, அந்த கஸ்டமர் கான்ஃபிடன்ஸ் இண்டெக்ஸாக, அது என்ன வ வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு குறைவாக சம்பாதிக்கிறவங்க தன்னுடைய வருமானத்தில் ஆறரை சதவீத, அதாவது வந்து செலவுகளில் ஆறரை சதவீதத்தை குறைச்சிருக்காங்களா.
ம். ஆமா. ம். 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 ம்.
அப்படின்னா என்ன, இப்போ ஒரு லட்ச ரூபாய் கீழே சம்பாதிக்கிறவன் ஏற்கனவே அத்தியாவசியத்தை மட்டும்தான் செலவு பண்ணுவான்.
ம்.
அவன் தண்டமாக செலவு பண்ணுறதுக்கு வழியே கிடையாது, எல்லா விலையும் அவ்வளோ ஏறி இருக்கு.
ம். ஆமா. ம்.
அவர்கள் ஆறு சதவீதத்தை செலவை குறைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, செலவு பண்ண பணம் இல்லை, விலைவாசி உயர்ந்துருச்சுன்னு அர்த்தம்.
இந்த எதிர்காலம் பற்றி அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அசாத்திய அவநம்பிக்கை இருக்கு,
என்ன நடக்கும், என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற அச்சம் அவர்கள் செலவுகளை குறைத்துக் கொள்வதை நோக்கி செல்லும்.
குறைச்சிருக்கு. இல்லைன்னா செலவு பண்ண வழி இல்லை அவங்களுக்கு, வேறு இல்லை.
ஆமா.
மற்ற செலவு ஏறுறதுனால அவங்களால வந்து என்னென்னா முன்பு செலவிட்டது போல் செலவிட முடியலைங்கிறது.
ம்.
ஸோ இது எல்லாத்தையும் நாம் ஒருங்கிணைத்து பார்க்கும்போது நீங்கள் என்ன தான் காசு கொடுத்து வாங்கி சேனலை கிணலை நடத்தினாலும் ஒரு கட்டத்தில் அவங்க வெறுப்படைஞ்சா, அதனால தான் பார்த்தீங்களா bjp இப்போ ராமர் கோயிலில் வந்து ஆஹா கட்டிட்டோம்னு பெருமை பேசுறது இல்லை, மோடியோட கேரண்டி அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஆமா.
பத்து வருஷத்தில் இதை ஒரு ட்ரைலர்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ட்ரைலரே இவ்வளவு கொடூரமாக இருந்தால் கிட்டத்தட்ட மக்கள் உணர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதான்.
ஆமா.
எனக்கு இதில் ஒரு ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னு சொன்னால், ஒரு ரெண்டு மாதம் முன்னால் தமிழ்நாட்டோட நிலைமையை பார்த்தீங்களா? அதாவது நீ ஜெயிச்சிருவ, அங்கே நார்த்தில் நாங்கள் தானே வருவோம் இப்படின்னு எல்லா இடத்துலையும் பாஜகக்காரங்க கேட்டாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ அவங்களே என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், நார்த்தில் அமைச்சர், அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா கூட்டணி வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் செல்லும் அப்படிங்கிறார்.
ம். ம்.
இது வரைக்கும் இந்தியா கூட்டணி ஜெயிக்கவே ஜெயிக்காது, ஐம்பது தொகுதி வராது காங்கிரஸ்ன்னு சொன்னவங்க இந்தியா கூட்டணி வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் செல்லும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா அவ்வளோதான், உங்கள் லைஃப் எல்லாம் வீணா போயிடும்னு சொல்லி அண்ணாமலை பேசுகிறாரு இங்கே நீலகிரியில்.
ஆமா. ம். ம்.
அப்படின்னா நீ என்ன, நாங்கள் நானூறு ஜெயிக்க போகிறோன்னா மீதி வரப்போகிறதுல நூற்றி நூற்றி முப்பதில் வந்து ஜெயிக்க போகிறவனை பற்றி உனக்கு என்ன கவலை?
ம். ம். ம்.
ஜெயித்தால் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவை நோக்கி வந்திருக்காங்க. ஒருவேளை ஜெயிச்சா அப்படிங்கிறத விவாத பொருளாக வந்து பாஜக எடுத்துட்டு இருக்குங்கிறது இன்னொரு இன்னொரு சைன்.
ம்.
ஸோ இந்த நம்பிக்கையோட இதை வச்சுட்டு சும்மா உட்காந்துருக்கக்கூடாது.
ம். ம்.
நாம் நான் இப்போ நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குறது என்ன, பார்க்குறவங்கள்ட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால், ஜெயிக்க போகுதுங்கிற அவன நம்பிக்கையோடய உட்காந்துட வேணாம், ஜெயிக்காதுங்கிற அவநம்பிக்கையோடய இருக்க வேண்டாம்.
ம். ம். ஆமா.
இது இந்த ஜனநாயகத்தையும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளையும் அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கான ஒரு குறைந்தபட்ச கடைசி வாய்ப்பு அது.
ம். ம்.
ஸோ இதில் அவநம்பிக்கைக்கோ அதீத நம்பிக்கைக்கோ இடம் கொடுக்கக்கூடாது. நாம் வ வடக்குலேயே அவங்க வந்து வடக்க முழிக்க லேட்டாகும்னு சொன்னோம், அங்கவே இந்த விழிப்புணர்வு வந்திருக்குங்கும் போது நாம் அதை விட இன்னும் கூடுதலாக, ஏன்னா இது நாம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம ஆரம்பித்த மூமெண்ட் இது, இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஆரம்பித்த மோடி எதிர்ப்பு மூமெண்ட் அது.
ஆமா. ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தினது நாம தான். இப்போவும் இந்த தேரை இழுத்துட்டு போகிறதுக்கான முக்கிய பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த அடுத்த நாட்களில் கேட்க வாய்ப்பு இருக்கிற இடத்துலலாம் கேட்கணும், பேச வாய்ப்பு இருக்கிற இடத்துல எல்லாம் பேசணும், ஒருங்கிணைந்து வேலை செய்ய வேண்டிய இடத்துல எல்லா இடத்துலையும் எல்லா ஒரு எந்த ஒரு சிறு வாய்ப்பையும் இழக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் இது இந்த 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 டேட்டா வச்சுட்டு நான் சொல்ல விரும்புகிறது.
அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை இழந்து போயிருக்காங்கன்னு சொன்னா, நிதின் கட்கரி சொன்னதுதான் வந்து முன்னூத்தி எழுபது நானூறு இடங்கள் கிடைக்கும்னு சொன்னீங்களே எப்படி அப்படின்னு கேட்டேன். வடக்க கிடைக்காது, தெற்கு தான் இந்த முறை உதவி செய்ய போகிறது அப்படின்னு நிதின் கட்கரியே வந்து அவர் சொன்னார்.
ஓ, அப்படி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆ சொல்கிறார்.
அதனாலதான் தெற்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பிரதமர் அடிக்கடி வர்றாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா அமித்ஷா பயணம் நேற்று நேற்றைய செய்திகளை பார்த்த பொழுது அமித்ஷா வருகிறார் அப்படின்னு ஒரு செய்தி, அப்புறம் பயணத்தை ரத்து செய்து விட்டாருங்கிற ஒரு செய்தி, அப்புறம் திரும்ப வருகிறாருங்கிற ஒரு செய்தி, அப்புறம் திரும்பவும் இன்று காலையில பார்க்கும்போது பயணத்தை ரத்து செய்து விட்டாருங்கிற ஒரு செய்தி.
ரத்தாயிருக்கு வருகிறார்னு. ஆ அவங்க வடக்க கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் நிதின் கட்கரி சொன்னோன்னே இன்னொரு தகவல் வருது எனக்கு. ஆர்எஸ்எஸ் மோடிக்கு இருந்த அந்த பிண இது இருக்கு இல்லையா, அந்த அந்த இணக்கம் இருக்கு இல்லையா, அது இந்த இடத்தரம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது யார் பெரிய அதிகாரம் மிக்கவர் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு மோடி வந்துட்டார்.
ம்.
எனக்கு கீழே ஆர்எஸ்எஸ் வேலை செய்யணுங்கிற எண்ணத்தில் அவர் இருக்கார். ஸோ மோடியை விட்டு வைக்கிறதுங்கிறது நிதின் கட்கரிக்கு, மோடி இன்னொரு முறை வந்தால் நிதின் கட்கரிக்கு பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போகலாம்.
ஆமா. ம்.
இவங்க எல்லாத்தையும் மொத்தத்தையும் காலி பண்ணிவிடுவாங்க, வாத்தோட வயிற்று அறுத்துருவாங்கங்கிற சூழ்நிலை வந்தாச்சு.
ம். ம்.
அண்ட் ஆர்எஸ்எஸ் ஒரு முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறத அது விரும்பாது. ஸோ இந்த முறை அவங்களும் கூட சில மாநிலங்களில் பேக் எடுக்கலாம்.
ம். ம்.
குறிப்பாக சொல்லணும்னா உத்தரப்பிரதேசம்.
ம்.
நான் அவங்க வேலை செய்யலைங்கும் போது, ஏன்னா இவர் வந்து அதை ஆர்எஸ்எஸ்ஸை கட்டுப்படுத்துறாருங்கிற செய்தி பல தளங்கள்லேருந்து வருது.
ம். ம். ஆமாம்.
அதான் அந்த இவங்களோட ஹனி ட்ராப்.
ம். சங்கத்தை வந்து சீரழித்து விட்டார் மோடி அப்படிங்கிறது தான் வந்து ஆர்எஸ்எஸ் காரங்களுடைய மனக்குறை.
ஆ அப்படி ஸோ நீங்கள் என்னென்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க உயிரை கொடுத்து வேலை செஞ்ச ஆட்கள் இந்த முறை அப்படி வேலை செய்வாங்கங்கிறதுல இது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம்.
ம்.
நான் அதில் வந்து ஏதோ கடைசியில் சமாதானம் ஆயிடுவாங்கன்னா நம்பலை. அவர் மகாராஜா வந்து தன்னோட முழு பிடியையும் கொண்டு வர பார்ப்பார்.
ம்.
அதிகாரத்தை சுவைத்த ஒரு கோழை ஒருபோதும் அதை விட்டு தர முய இது பண்ணவே மாட்டான்.
ம். ம்.
இவங்க நினச்சிட்டு இருக்க மாதிரி ஆர்எஸ்எஸ் நினச்சா ஏற்றும் நினச்சா இறக்குங்கிற நிலைமையிலலாம் இல்லை.
ம்.
இந்த முறை தன்னை காப்பாற்றிக்கணுமா மகாராஜாவை காப்பாற்றணுமாங்கிற நிலைமையில ஆர்எஸ்எஸ் இருக்குது.
இல்ல. ம்.
அதுவும் நமக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜ். நிதின் கட்கரி மாதிரியான ஆட்கள் இவரோட அழிவை நிச்சயமாக விரும்புவாங்க. ஏன்னா அவர் எமர்ஜானா இந்த ரெண்டாம் மட்ட தலைவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தங்களோட எதிர்காலத்தை இழப்பாங்க. தனக்கு பிடிச்ச அதிகாரிகளை மினிஸ்டராக்கி தான் ஒரு அரசாங்கத்தை நடத்துவாருங்கிற தகவல் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ இவங்களே கூட கொஞ்சம் சேம் சைடு கோ
இப்பயே இப்பொழுது ஏற்கனவே கடந்த ரெண்டு அமைச்சரவையுமே அப்படிப்பட்ட அமைச்சரவை தான் மோடி அவர்களுடைய.
ம்
அந்த அமைச்சரவை குறைந்தபட்சம் அவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிறந்தவர்கள், மற்றவர்கள், கட்சியினுடைய கருத்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து, இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு அமைக்கப்பட்ட அமைச்சரவையே கிடையாது. அவர் மனப்போக்குக்கு ஏற்ப நினைத்தவர்கள் அமைச்சர், அவருக்கு வந்து வேலை செய்பவர்கள் அப்படிங்கிற கணக்கு.
ஆ
அதை வந்து நம்ம இலக்கியவாதி ஜெயமோகன் அவர்கள் சொல்லும் பொழுது வந்து சொன்னார், அது வந்து சமையல் கட்டு அமைச்சரவை அப்படின்னு போன முறையே கிண்டல் பண்ணாரு. அந்த மாதிரி தான் இந்த முறை.
அந்த மாதிரி இது இன்னும்
ஏன்னா அவர் வந்து மோடி ஆதரவாளர் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளணும்.
ஆமாம், அவங்களுக்கே அந்த சலிப்பு வந்திருக்கு.
ஆமாம்.
நம்ம இது தொடர்பாக இன்னும் கூடுதல் தகவல்களை அடுத்த முறையும் பேசலாம். ஏன்னா இது ஒரு ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகு நமக்கு ஒரு ஒரு நம்பிக்கைக்கான வெளிச்சம் கிடைக்குது. அதை நம்ம இன்னும் அதை பிடிச்சிட்டு இன்னும் கடுமையாக நம்ம உழைக்கணுங்கிறத செய்தியோடு இந்த இன்றைய நிகழ்ச்சியை முடிச்சுக்குவோம்.